வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இஸ்ரேல் ஈரான் இடையேயான மோதல்ல இப்போ இஸ்ரேலுடைய கை தான் ஓங்கி இருக்குங்க. லாஸ்ட்டு சிக்ஸ் டேஸில் இஸ்ரேல் ஈரான் மீது நடத்திய தாக்குதலில் அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைஞ்சிருக்காங்க ஈரான் தரப்பில் அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரம் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் மீது ஏராளமான ட்ரோன்ஸை வந்து வீச முயற்சித்த இந்த ட்ரோன்ஸை வந்து ஹேண்டில் பண்ண ஒரு ஈரானுடைய இராணுவத்தில் மூத்த அதிகாரி ஒருத்தரையும் போட்டு தள்ளியிருக்காங்களாம் இஸ்ரேலு. லாஸ்ட் ஒன் வீக்காக இஸ்ரேல் மீது ட்ரோன்ஸை ஏவுனது இவருடைய மேனேஜ்மெண்ட்டுக்கு கீழே தானா, அவரை போட்டு தள்ளிட்டாங்களாம் இஸ்ரேலு. இந்த டாபிக்கு இந்த அப்டேட் கிடைச்சிருக்கு. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாவது டாபிக் வந்து முருக பக்தர்கள் மாநாடு நடக்குதுல, தமிழக காவல்துறை ஐம்பத்தி ரெண்டு நிபந்தனைகள் விதிச்சாங்க. அதில் ரொம்ப டிபேட்டாக இருந்த நிபந்தனை என்ன தெரியுமா? வெளி மாவட்டத்திலிருந்து கார் மூலமாக அந்த முருக பக்தர்கள் மாநாடு மதுரைக்கு வந்து யாராவது புறப்படுறாங்க அப்படின்னா அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எஸ்பி அலுவலகம் இல்லை டிஎஸ்பி அலுவலகத்தில் பாஸ் வாங்கணும், அனுமதி பெறணும். அந்த பாஸ் வாங்கினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து வெளி மாவட்டத்திலிருந்து மதுரைக்கு வரணும், அந்த முருக பக்தர்கள் மாநாடுக்கு வரணும் அப்படிங்கிறத ஒரு நிபந்தனையாக தமிழக காவல்துறை வச்சிருந்தாங்க. இதனை எதிர்த்து ஹிந்து முன்னணி கோர்ட்டுக்கு போனாங்க. எதுக்கு எடுத்தாலும் கோர்ட்டுக்கு போய் தான் இப்போ உறுதிப்படுத்துறாங்க ஹிந்து முன்னணி. ஆர்எஸ்எஸும் அப்படிதான், ஒரு பேரணி நடத்துறாங்க அப்படின்னா தமிழக அரசாங்கம் அதுக்கு அனுமதி மறுத்துருவாங்க. கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டை அப்ரோச் பண்ணி தான் அனுமதி கிடைக்கும். அதே மாதிரி தான் ஹிந்து முன்னணிக்கும் ஆறுபடை முருகன் கோவில் மாதிரியான ஒரு அரங்கம் அமைக்க காவல்துறை அனுமதி மறுத்தாங்க. அதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டு இல்லை இதுக்கெல்லாம் அனுமதி மறுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இப்போ ஆறுபடை வீடுகள் மாதிரி அரங்கம் அமைக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து தரிசனம் வந்து மேற்கொண்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த இந்த இஷ்யூ அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எஸ்பி ஆஃபீஸு இல்லை டிஎஸ்பி ஆஃபீஸில் பாஸ் வாங்கணும், இ பாஸ் மாதிரி பாஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் போடப்பட்டிருந்துச்சா. இதே எதிர்த்து கோர்ட்டுக்கு போனாங்களா. இப்போ கோர்ட் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா இதை ரத்து பண்ணிட்டாங்க. இல்லை இல்லை இது மாதிரி அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எஸ்பி டிஎஸ்பி அலுவலகத்தில் பாஸ் வாங்கணும் அப்படிங்கிற கண்டிஷனை நாங்கள் ரத்து பண்ணுறோம். வேணும்னா மதுரையில் இந்த மாநாடு நடக்கக்கூடிய அந்த இடத்துக்கு பக்கத்தில் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்கும்ல, வாகனங்கள்லாம் வந்து நிற்கும்ல, அங்கே ஒரு போலீஸ் பூத்தை வந்து வேணால் காவல்துறை அமைச்சுக்கட்டும். போலீஸ் பூத் அமைச்சு அந்த மாநாடுக்கு வரக்கூடிய வாகனத்தில் வரக்கூடியவர்களுடைய ஆர்சி புக்கு, வண்டியுடைய ஆர்சி புக்கு, டிரைவருடைய லைசன்ஸு, டிரைவருடைய ஆதார் அட்டை, இதை வேணாலும் இந்த டீட்டெயில்ஸை வேணாலும் நீங்கள் கேதர் பண்ணிக்கோங்க. அந்த பார்க்கிங் பக்கத்தில் போலீஸ் பூத் அமைத்து நீங்கள் அப்படி பண்ணிக்கோங்க. ஆனால் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பர்மிஷன் வாங்கணும், பாஸ் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இப்படி தான் நீங்கள் அனைத்து அரசியல் கட்சி மாநாட்டுக்கும் இதே மாதிரி வாகன பாஸ் கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுதா அப்படின்னு இப்போ மதுரை கோர்ட்டு தமிழக அரசாங்கம் தமிழக காவல்துறையை பார்த்து கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? திகாவுடைய தலைவர் k veeramani இருக்காருல்ல, அவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு சோசியல் மீடியால. அது ஒரு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவுடைய அண்டை நாடுகளான நேபாள், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா இதை கம்பேர் பண்ணும்போது இந்தியா பின்தங்கி இருக்கு.
இந்தியாவில் தமிழ்நாடு, கேரளா மட்டும்தான் சூப்பர் மாடலாக இருக்கான். வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, நேபாளத்தை ஒப்பிடும்போது இந்தியா வந்து பின்தங்கி இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு, கேரளாவும் தான் சூப்பர் மாடலாக இருக்குது அப்படின்னு கி வீரமணி ஒரு பதிவு போட்டிருக்காரு. இதுக்கு பாஜக கடும் எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. இப்போ ஈரானில் சிக்கி தவிக்கக்கூடிய இந்திய மாணவர்களை நம்ம மீட்டு கொண்டு வந்துருக்கோம் தெரியுமா? அப்படியே அங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா மற்றும் நேபாள் மாணவர்களையும் மீட்டு கொண்டு வந்துருக்கோம். தங்க நாட்டு மாணவர்களை மீட்க ஸ்ரீலங்கா, நேபாளம்லாம் முன் வரல, இந்தியா தான் பண்ணிக்கிருக்கு. நீங்கள் ஒப்பிடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கவர்மெண்ட் பஸ் போ போகுது அப்படின்னா பின் சக்கரம் தனியாக கரண்ட் தனியாக ஓடுது. நேற்று செய்தி வெளிவந்திருக்கு. இதுதான் சூப்பர் மாடலா? அது மட்டும் இல்லாமல் சென்னை யூனிவர்சிட்டியில் சேலரி போடலை அங்கே இருக்கக்கூடிய ப்ரொஃபஸருக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளிருப்பு போராட்டத்தில் ப்ரொஃபஸர்லாம் வந்து ஈடுபட்டாங்க. ரீசெண்டாக இந்த செய்தி வெளியானுச்சு. இதுதான் சூப்பர் மாடலா? பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் திமுகவுடைய மினிஸ்டரு ஸ்டேஜில் என்ன பேசுகிறாருன்னா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மாதிரி தொழில்துறையில் தமிழகம் ரொம்ப அக்ரஸிவான வளர்ச்சியில் இல்லை, சதர்ன் ஸ்டேட்ஸ்லேயே இவங்க அளவுக்கு தொழில்துறையில் முன்னேறலை தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பேசுகிறாரு. திமுகவுடைய அமைச்சர் சொல்கிறார் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட். இதுதான் சூப்பர் மாடலா? இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி முதலமைச்சர் தஞ்சாவூரில் திறந்து வைத்த ஊராட்சி மன்ற அலுவலகம் முப்பது லட்ச ரூபா மதிப்பீட்டில் திறந்து வைக்கப்பட்டுச்சு. திறந்து வச்சு மூணாவது நாள்லேயே மேற்கூரை இடிஞ்சு விழுந்திருக்கு. திறக்கிறதுக்கு முன்பாக ரெண்டு நாளைக்கு முன்னாடியே மேற்கூரை ரெண்டு ரூமில் இடிஞ்சு விழுந்திருக்கு. பேட்ச் ஒர்க் பண்ணி அதை முதலமைச்சர் வந்து திறந்து வச்சார். பேட்ச் ஒர்க் நடந்துச்சு. அதன் பிறகு முதலமைச்சர் திறந்து வச்சாரு. திறந்து வச்சு மூணாவது நாளில் இடிஞ்சு விழுந்திருக்கு மேற்கூரை. இதுதான் சூப்பர் மாடலா அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக கி வீரமணியை பார்த்து பாஜகவினர் சோசியல் மீடியாவில் கேள்விகள் எழுப்புறாங்க. கடைசி டாபிக்கு, ஈரானை நம்பி தான் இந்தியா வந்து இந்த ஆயில் இம்போர்ட்ல இருக்கு, க்ரூட் ஆயில் இம்போர்ட்ல ஈரானை நம்பி தான் இருக்கு. ஆனால் ஈரான் இஸ்ரேல் மோதல்ல இந்தியா ஏன் வந்து இஸ்ரேல் பக்கம் நிற்கிது அப்படின்னு இப்போ சில திமுக திகாவை சேர்ந்தவர்கள் கேள்வி எழுப்புறாங்க. அப்படியா, ஈரானை நம்பி இருக்கா க்ரூட் ஆயில் இம்போர்ட்ல அப்படின்னு தேடி பார்த்தா இல்லை. கச்சா எண்ணெய் இறக்குமதியில இந்தியா எந்தெந்த நாடுகளை அதிகமாக சார்ந்திருக்கு அப்படின்னா ஈரான் கிடையாது, Iraq, Iraq, Saudi Arabia, Russia, United Arab Emirates, United States, இந்த நாடுகளை நம்பி தான் இருக்கு இந்தியா. கச்சா எண்ணெயில் இந்த நாடுகள்ல இருந்தால் இறக்குமதி செய்து ஈரானுக்கும் இந்தியாவுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.